ஹலோ வீவர்ஸ், 50 வருடத்திற்கு பிறகு மிக அபூர்வமான அட்சய திருதியானது நாளைய தினத்துல வரப்போகிறது. இந்த ஒரு நாளில் தங்கத்தை உங்களுடைய வீடுகளில் வாங்கிட்டு வந்து வைத்தீங்கன்னா பல மடங்கு தங்கமானது பெருகி கொண்டே இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமானது இருக்குங்க. அதனால தான் இந்த நாளில் ஒரு குண்டுமணி தங்கத்தையாவது நம்முடைய வீட்டிற்கு வாங்கிட்டு வரணும் அப்படின்னு எல்லோருமே ஆசைப்படுவோங்க. அப்படி உங்களால் தங்கம் வாங்க முடியலன்னா ஒன்றும் பிரச்சனையே கிடையாதுங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அரிசியில் இந்த 2 பொருட்களை மட்டும் மறைத்து வைத்து விடுங்க. இதன் மூலமாக உங்களுடைய வீடுகளில் செல்வ செழிப்பானது அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. இந்த ஒரு செல்வ செழிப்பின் மூலமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் விருப்பப்பட்ட அனைத்து விதமான தங்கத்தையுமே நீங்கள் வாங்கி கொள்ளலாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு மிக்க நாளாகத்தான் நாளைய நாளானது அமைஞ்சிருக்குங்க. எப்படிங்க இந்த 2 பொருட்களை மறைத்து வைத்தால் தங்கமானது எங்கள் வீட்டில் வாங்கி விடலாமா, அதற்கு ஏற்ப நல்ல ஒரு மாற்றமானது ஏற்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக ஏற்படும் அப்படின்னு உறுதியாக பார்த்தீங்கன்னா சொல்லலாங்க. நீங்கள் நம்பிக்கையோடு அந்த ஒரு அபூர்வமான ஒரு 10 நிமிடத்தில் இந்த எளிமையான பரிகாரத்தை உங்களுடைய வீடுகளில் செஞ்சு பாருங்க. அதன் பிறகு உங்களுடைய தொழில் ரீதியாக நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்பட ஆரம்பிக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு பண வருமானமானது கைக்கு அதிகமாக சேரக்கூடுங்க. இதன் மூலமாக நீங்க விருப்பப்பட்ட தங்கத்தை வாங்குவதோடு பணத்தையும் பார்த்தீங்கன்னா சேமித்து வைக்கலாம். இப்படிப்பட்ட ஒரு நல்ல சூழ்நிலை மாற்றமானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. இதை விட இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினத்துல 50 வருடத்திற்கு பிறகு மேச ராசியில லட்சுமி நாராயண யோகமானது உருவாக போகிறது. இந்த யோகத்தின் மூலமாக ஒரு 3 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில தொழில் ரீதியாக பண ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ந்து மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றத்தை பார்க்க போறாங்க. ஸோ இந்த 3 ராசிக்காரர்களோடு நாளைய தினத்துல 12 ராசிக்காரர்களுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடுகளில் அரிசியில இந்த 2 பொருட்களை மறைத்து வைத்து பாருங்க. நிச்சயமாக உங்களுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில் இனி வரப்போகின்ற நாட்களானது அமைய ஆரம்பிக்குங்க. அடுத்த வருடம் அட்சய திருதி வருவதற்கு உள்ளாகவே பார்த்தீங்கன்னா பல தங்க நகைகளை பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் வாங்கி குவித்து இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு நல்ல சூழ்நிலை மாற்றமானது ஏற்பட போகிறது. மேலும் அட்சய திருதி நாளைய நாளான அந்த ஒரு அற்புதமான 10 நிமிடம் எப்போது வருகிறது, அரிசியில அந்த 2 பொருட்கள் என்ன 2 பொருட்களை நம்ம மறைத்து வைக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தோடு அந்த அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய அந்த 3 ராசிக்காரர்கள் யாரு அப்படிங்கிற எல்லாத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 10/5/2024 நாளைய நாள் வெள்ளிக்கிழமை. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொன்னால் அது ஒரு மங்களகரமான நாளுங்க. இந்த ஒரு சிறப்புமிக்க நாளிலேயே பார்த்தீங்கன்னா மங்களத்தை உண்டு பண்ணக்கூடிய அட்சய திருதியும் பார்த்தீங்கன்னா நமக்கு சேர்ந்து வந்திருக்குங்க.
இந்த ஒரு அபூர்வமான நாளிலேயே பார்த்தீங்கன்னா 50 வருடத்திற்கு பிறகு மேச ராசியில புதன் மற்றும் சுக்கிரன் இணைந்து லட்சுமி நாராயண யோகத்தையும் நமக்கு கொடுக்க போகிறார். இந்த ஒரு யோகத்தின் மூலமாக தான் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி, மகர ராசி மற்றும் கடகராசி இந்த 3 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்பட போகிறது. இந்த 3 ராசிக்காரர்களோடு எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா நல்லது நடக்கணும், செல்வ செழிப்பு ஏற்படணும், தங்கத்தை நாங்கள் சேர்த்து வைக்கணும், வீட்டில் வந்து பணத்துக்கு பற்றாக்குறையே இருக்கக்கூடாது அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா செல்வத்தை பல மடங்கு பெருக்கி தரக்கூடிய இந்த ஒரு அற்புதமான அட்சய திருதி நாளான நாளைய தினத்தில் சரியாக பார்த்தீங்கன்னா 6:40 மணியில இருந்து 6:50 மணி வரையிலான இந்த ஒரு 10 நிமிஷத்தில் அரிசியில் இந்த 2 பொருட்களை மட்டும் சேர்த்து வச்சிடுங்க. அதாவது பிரியாணி இலை மற்றும் 6 1 ரூபாய் நாணயம், இந்த 2 பொருட்களை தான் பார்த்தீங்கன்னா இந்த அரிசியோடு சேர்த்து வைக்க போகிறோம். இதன் மூலமாக நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் தீர்ந்து பல மடங்கு செல்வ செழிப்பானது ஏற்படுங்க. பொதுவாகவே அட்சய திருதி நாளுக்குரிய சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நாட்களில் நம்ம எந்த விஷயங்களை செய்தாலுமே அது நமக்கு பல மடங்கு பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த ஒரு அற்புதமான நாளில் நம்ம தங்கத்தை வாங்கும்போது தங்கம் வாங்கக்கூடிய சூழ்நிலையானது நமக்கு அதிகமாக ஏற்பட ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் தான் இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய எந்த வித விஷயமாக இருந்தாலும் பல மடங்கு நமக்கு பலன்களை கொடுக்கக்கூடும். அதனால தான் பார்த்தீங்கன்னா செல்வத்தை நமக்கு அதிகமாக தரக்கூடிய இந்த ஒரு அரிசி பரிகாரத்தை நம்ம செய்துட்டு வரப்போகிறோம். சரியாக 6:40 மணி அளவில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் எப்போதும் போல காமாட்சி விளக்கை ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். அதன் பிறகு ஒரு சின்னதாக ஒரு கிண்ணியில் பார்த்தீங்கன்னா அரிசியை நிரப்பி வச்சுக்கோங்க. அது பச்சரிசியாக இருக்கலாம், இல்லைன்னா புழுங்கல் அரிசியாக இருக்கலாம், இப்படி இது உங்களுடைய இஷ்டம்தான். இருந்தாலுமே பச்சரிசி வைப்பது இன்னுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே புண்ணியங்க. ஸோ பச்சரிசியை கொட்டி அந்த பவுலில் வச்சுடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு பிரியாணி இலையை எடுத்துக்கோங்க. நல்லா கிளியாதவாறு ஒரு பிரியாணி இலையை எடுத்துக்கிட்டு அந்த பிரியாணி இலையில் வந்து ரெட் கலர் பேனாவால் ஸ்ட்ரீம் அப்படின்னு எழுதிட்டு பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா 528 528 அப்படிங்கிற இந்த எண்ணையும் பார்த்தீங்கன்னா எழுதிக்கோங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு பிரியாணி இலையை எடுத்துக்கோங்க. அந்த பிரியாணி இலையில் வந்து ஸ்ட்ரீம் அப்படின்னு எழுதிட்டு 528 அப்படின்னு எழுதிருங்க. அதனுடைய பின்பக்கமும் திருப்பி பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீம் 528 அப்படிங்கிறத எழுதிக்கோங்க. உங்களுடைய விருப்பம் தான், தமிழில் எழுதலாம், இங்கிலீஷில் எழுதலாம், அது உங்களுடைய விருப்பம். ஸோ இப்படி எழுதிட்டு இந்த பிரியாணி இலையை பார்த்தீங்கன்னா அந்த அரிசிக்குள்ளே வச்சுட்டு மேலே கொஞ்சம் அரிசியை பார்த்தீங்கன்னா தூவி விட்டுருங்க. பிறகு பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் நாணயத்தை 6 அப்படிங்கிற எண்ணிக்கையில் எடுத்து தயார்படுத்தி முன்கூட்டியே வச்சுடுங்க.
பிறகு அந்த நாணயத்தை பார்த்தீங்கன்னா அந்த அரிசிக்கு மேலே அப்படியே வட்டமாக அந்த 6 1 ரூபாய் நாணயத்தையும் வச்சிடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை 3 முறை உச்சரித்து கொண்டு செல்வ சேர்க்கையானது ஏற்படணும். அடுத்த அட்சய திருதி வருவதற்கு உள்ளாகவே பார்த்தீங்கன்னா பல மடங்கு நாங்கள் பணத்தை சேமித்து வைக்கணும், நாங்கள் விருப்பப்பட்ட தங்க நகைகளை வாங்கி வைக்கணும், தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னு மனதார வழிபாடு செய்து கொண்டு ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் நீங்கள் 27 முறை தொடர்ந்து உச்சரித்து கொண்டு இந்த ஒரு கிண்ணத்தை பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த அரிசி இருக்கு இல்லையா, அந்த கிண்ணத்தை எடுத்துகிட்டு போய் அப்படியே பூஜை அறையில் வச்சுடுங்க. இவ்வளவு தாங்க ரொம்பவே எளிமையானது. இதை செஞ்சு பாருங்க, நிச்சயமாக வாழ்க்கையில நல்ல மாற்றங்களானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. பிறகு பார்த்தீங்கன்னா அந்த அரிசியை நீங்கள் சமைக்கக்கூடிய உணவில் பயன்படுத்தி கொள்ளலாம். பிரியாணி இலையை அப்படியே காற்றில் தூக்கி போட்டுருங்க. அந்த நாணயத்தை உங்களுடைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா எந்த வித சுப நிகழ்ச்சிகள் செய்வதாக இருந்தாலும் அந்த நாணயத்தை எடுத்து போட்டு செய்யுங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா இந்த பூஜையை செஞ்சதுக்கு அப்புறமேட்டு நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். ஒரு சிலர் கடன் அடைப்பீங்க, இல்லைன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தங்க நகையை வாங்குவீங்க. ஸோ கடன் அடைக்கும் போது இந்த காசை போட வேணாங்க. அதுவே வந்து தங்க நகை வாங்குறீங்க அப்படின்னா இந்த காசை வந்து இந்த 6 ரூபாயும் அதோடு சேர்த்து போட்டு வாங்குங்க. அதே போல் ஒரு நிலம் வாங்குறீங்க அப்படின்னா இந்த 6 ரூபாயும் அதில் வந்து போட்டுருங்க. இப்படி செஞ்சுட்டு வாங்க, உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றமானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. மேலும் லட்சுமி நாராயண யோகத்தின் மூலமாக சில ராசிக்காரர்களுக்கு அற்புதமானது நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? சரியாக பார்த்தீங்கன்னா நாளைய தினத்துல இருந்து வரப்போகின்ற 19/5/2024 வரையிலான இந்த 9 நாட்கள்ல தான் இவங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றத்தை பார்க்க போறாங்க. தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு 5வது வீட்டிற்கு புதன் செல்ல போகிறார். இதனால இந்த ராசிக்காரர்கள் மிகவும் சாதகமான பலன்களை முழுமையாக பெற்றுக்கொள்ள போகிறீங்க. அதாவது அதிர்ஷ்டத்துடைய முழு ஆதரவுமே உங்களுக்கு கிடைக்குங்க. குழந்தை தொடர்பான சில நல்ல செய்திகளை பெற்றுக்கொள்வீர்கள். நிறைய பணத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகளானது தன்னால உங்களை தேடி வரக்கூடுங்க. வருமானத்துல உயர்வு ஏற்படும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், காதல் விஷயங்கள்ல வெற்றி கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்புல பார்த்தீங்கன்னா சிறந்து விளங்குவீர்கள். மொத்தத்துல தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ஒரு அட்சய திருதி நாள்ல இருந்து உங்களுக்கு நல்லதானது நடக்க போகுது. மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு 4வது வீட்டிற்கு புதன் செல்ல போகிறார். இதனால இந்த ராசிக்காரர்கள் மே முதல் சிறப்பாக இருக்க போறீங்க. அதிர்ஷ்டத்தின் ஆதரவால அனைத்து வேலைகளிலுமே வெற்றி கிடைக்கும். புதிய சொத்து வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. முன்னேற்றத்திற்கான பல வாய்ப்புகளானது உங்களை தேடி வரக்கூடும். சரியாக பயன்படுத்திக்கோங்க. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் செழிப்பாகவும் இருக்க கொடுங்க. சிறு பயணங்கள் மேற்கொண்டு வருவீர்கள். மாணவர்கள் படிப்புல சிறந்து விளங்குவீர்கள். கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு 10வது வீட்டிற்கு புதன் செல்ல போகிறார். இதனால இந்த ராசிக்காரர்கள் தொழில் மற்றும் வியாபாரத்துல எதிர்பாராத அளவுல சிறப்பான பலன்களை பெற்றுக்கொள்வீர்கள்.
வேலைகளில் நல்ல வெற்றியானது கிடைக்கும். பணிபுரிபவர்கள் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவற்றை பெற்றுக்கொள்வீர்கள். நிதி நிலையில நல்ல முன்னேற்றமானது ஏற்பட போகிறது. வணிகர்கள் நல்ல லாபத்தை தரக்கூடிய பெரிய ஒப்பந்தங்களை பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். இது எதிர்காலத்தில் நல்ல பலனை உங்களுக்கு முழுமையாக பெற்றுத்தரக்கூடுங்க. ஸோ மறக்காம இந்த 3 ராசிக்காரர்களுமே நாளைய தினத்தில் சரியாக 6:40 மணி அளவில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க. இன்னும் அதீதமான பலன் கிடைக்குங்க. இவங்க மட்டும் கிடையாதுங்க, எல்லா ராசியினருமே இந்த பரிகாரத்தை நாளைய தினத்தில் மறக்காம செஞ்சிடுங்க. இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக இந்த அட்சய திருதி நாளில் பல மடங்கு வெற்றியையும் நமக்கு பெற்றுத்தரக்கூடும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.